மக்களவையில் 5 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாக விவாதம் நடத்த கோரி தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு வருவதால் மக்களவை பிற்பகல் 3 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. விவாதம் நடத்த வலியுறுத்தி தொடர்ந்து முழக்கங்கள் எழுப்பிய காங்கிரஸ் எம்பிக்கள் 5 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன். விவாதம் நடத்த வலியுறுத்தி தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பிய காங்கிரஸ் எம்பிக்கள் 5 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். யார் இந்த 5 பேர்?
அதாவது நாடாளுமன்ற மக்களவையில் தற்போது 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது காங்கிரஸ் உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த ஜோதிமணி, கேரளாவை சேர்ந்த Ramya Haridas, Hibi Eden, TN Prathapan, Dean Kuriakose ஆகிய 5 காங்கிரஸ் உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது நாடாளுமன்றத்தில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு அவை தொடங்கிய போதும் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும், பாதுகாப்பு குளறுபடிகள் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று அனைத்து கட்சி எம்பிக்களுமே வலியுறுத்தினார்கள். ஆனால் நாடாளுமன்ற அமைச்சர் பிரகலாத் ஜோஷி ஏற்கனவே விசாரணை தொடங்கி நடைபெற்று வருவதால் விவாதம் தேவையில்லை என்று தெரிவித்தார். இதனை ஏற்க மறுத்த நாடாளுமன்ற எம்பிக்கள் தொடர்ந்து முழக்கம் எழுப்பினார்கள். அப்போது அதிக முழக்கமிட்ட காரணத்திற்காக தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் உறுப்பினர் ஜோதிமணி, அதே போன்று கேரளாவை சேர்ந்த 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Ramya Haridas, Dean Kuriakose, TN Prathapan, Hibi Eden ஆகிய 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்களவையிலிருந்து தற்போது சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இன்று காலை மாநிலங்களவையிலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இதே விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும், அமித்ஷா அல்லது பிரதமர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டம் நடத்தியதற்காக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநிலங்களவை குழு தலைவர் டெர்ரி கோபரன் இன்று காலை சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்போது மக்களவையிலும் 5 காங்கிரஸ் உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சாந்தா,
பால்முருகன், மக்களவையில காங்கிரஸ் எம்பிக்கள் 5 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு எதிர்க்கட்சிகள் என்னென்ன மாதிரியான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர்?
இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு தொடர் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இன்று காலையில் டெரிக் ஓபிரன் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரத்தைக்கும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தார்கள். தற்போதும் இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரத்தை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டு வருகிறார்கள். தற்போது அவை 3 மணி வரை ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. 3 மணிக்கு அவை தொடங்கும் போதும் இதே பிரச்சனையை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த 5 உறுப்பினர்களும் தற்போது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுவதுமே சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து நாடாளுமன்ற 2 அவைகளிலுமே பாஜக அவை எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்யும் நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொண்டு வருகிறது. கடந்த முறை நடைபெற்ற கூட்டத்தொடர்களின் போதும் இதுபோன்று பல எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். அதே நடவடிக்கையை தற்போது இந்த நாடாளுமன்ற பாதுகாப்பு விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் எழுப்பிய போதும் சஸ்பெண்ட் நடவடிக்கை என்கிற ஆயுதத்தை தற்போது பாஜக அரசு கையில் எடுத்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இன்று ஒரே நாளில் மட்டும் 6 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். மக்களவையில் 5 காங்கிரஸ் உறுப்பினர்கள், மாநிலங்களவையில் திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர் என்று 6 உறுப்பினர்கள் இன்றைய தினம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது மாநிலங்களவை 2:30 மணி வரையும் மக்களவை 3 மணி வரையும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் அவை தொடங்கும் போதும் இந்த விவகாரத்தில் விவாதம் கோரி எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்ப இருக்கிறார்கள். சாந்தா,
பால்முருகன், காங்கிரஸ் எம்பிக்கள் தற்போது 5 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். சஸ்பெண்டுக்கான காரணங்கள் என்னென்ன சொல்லப்படுகிறது?
அதாவது எதிர்க்கட்சிகளை பொறுத்த அளவில் நாடாளுமன்றத்திற்கு அமித்ஷா அல்லது பிரதமர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக மாநிலங்களவையில் இன்று காலை 28 நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தது. மக்களவையிலும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அதன் மீது விவாதம் நடத்துவதற்கு சபாநாயகர்கள் அனுமதி மறுத்தார்கள். இதனைத் தொடர்ந்து அவையில் பல எம்பிக்கள் முழக்கமிட்டார்கள். அப்படி முழக்கமிட்ட இந்த எம்பிக்களில் தான் இந்த 5 பேரை தற்போது பாஜக அரசு தேர்வு செய்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. அதே போன்று மாநிலங்களவையிலும் பல எம்பிக்கள் குரல் எழுப்பும் போதும் கூட குறிப்பிட்ட ஒரு எம்பியை தற்போது சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். இது திட்டமிட்ட பாஜகவினுடைய செயல் என்று எதிர்க்கட்சிகள் தற்போது புகார் எழுப்பியிருக்கிறார்கள். சாந்தா.
நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாக இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மக்களவையில் 5 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். முன்னதாக மாநிலங்களவையில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.